வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே.
நல்லா தெரியல கணிசன். இந்தாண்ணா. நோ.
அமைதியை காண
அப்படியே அவனா எனக்கு கொடுத்து கணிசன் கொடுத்துருவான், எடுத்துருவான்.
அதை தான் இருந்தால் தான் குடித்தால் யாருக்கு லாபம்?
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
இன்னொரு உயிரை தன்னுடன் இணைத்தால் என்றும் தொல்லையடா. இத்தனை சிறிய மனிதன் தலையில் எத்தனை சுமைகளப்பா, இத்தனை சிறிய மனிதன் தலையில் எத்தனை சுமைகளப்பா. இருமகிழ் கூடத்து எழுபது வரைக்கும் என்றும் மயக்கமப்பா.
உலகம் இருந்தது எனக்கு.
அப்பா, ஆயிரம் முறை நான் எடுத்து கூறினாலும் அந்த வார்த்தையை ஏற்கவில்லை. என் மீது உங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்தது என்று தெரியவில்லையே.
ஜெயச்சந்திரா,
தந்தையே,
கலக்கம் ஏற்பட்டு விட்டது. கண்ணால் கண்டது பொய் என்று நீ உரைக்கிறாய். பொய் சொல்லி வாழ்ந்து விட்டாய் நீ. யாராங்கே?
ஐயா ஆ
ஏய், இவனை இழுத்து சென்று பாதாள சிறையில் இருட்டறையில் இவனை உருட்டி விடு.
ஏய் ஏய் நாய்
தண்ணீர் கூட கொடுக்க கூடாது.
ஐயோ நாயே, நல்ல மாதிரி இருந்து திருட்டுத்தனமாக முகமூடி அணிந்தவர் மை நேரத்தில் இவ்வளவு சொக்கையை தராது கம்யூனிட்டி அப்படி.
இழுத்து செல்,
ஐயா வர மாட்டேன்றான்.
இழுத்து செல்லடா. அடுத்து
ஐயா வர மாட்டேன்றான். அடி தேவடியா, எப்படி புள்ள பேசுறீங்க?
நன்றி கட்டவளே,
காலம் செய்த
போடு அங்க போடு. என்ன காரியம் செய்து விட்டாய்? என்ன காரியம் செய்து விட்டாய்? செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை என்று மாலை போட்டு வர வைத்தாயே, இருவர்களும் தானே படிக்க சென்றார்கள்.
சோத்திரம் ஐயா.
ஆமாம்.
இப்பொழுது என்ன காரியம் நடந்தது பார்த்தாயா? நன்றி கட்டவளே, எந்த பிள்ளைக்கு தலைப்பிள்ளை தலைப்பிள்ளை என்று வளர்த்தாய், இளைய பிள்ளை என்று.
இப்ப கூட அப்பா அப்பா அப்பா, கோபப்படாதீர்கள். உங்கள் நீதி நான் மெச்சுகிறேன். பெற்ற மகனாக இருந்தால் அவனுக்கு தக்க தண்டனை கொடுத்து நாடு கடத்தி விட்டீர்களே, இதுவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமாம்,
ஆகட்டும் அப்பா.
தண்டனை கொடுத்து விட்டேன். புறப்படுகிறேன், புறப்படு போகலாம்.
அப்பா
நில்லுங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
ரவிச்சந்திரா,
எங்கே அவசரமா போறேப்பா?
தண்டனை கொடுத்து விட்டேன், அரண்மனைக்கு செல்கிறேன்.
உண்மைதான், நீதி கொடுத்து விட்டேன். அரசனுடைய நீதி முடிந்தது. ஆகையினால் என்னதான் இருந்தாலும் பெற்ற மகனாக இருந்தாலும் நீதி கொடுத்து விட்டேன்.
ஆமாம்,
ஏனென்றால் எத்தனையோ மன்னர்கள் இந்த வாழ்வில் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கன்றுக்கு தன்னுடைய மகனை கொடுத்திருக்கிறார் பாரி வள்ளல். அப்படி இருக்கும்போது எத்தனையோ வள்ளல்கள் வாழ்ந்த மண்ணில் நீங்கள் பிறந்திருக்கிறான் இல்லை என்று சொல்லவில்லை. அன்று சொன்ன வார்த்தையை மறந்து விட்டீர்களே,
நான் என்ன மறந்து விட்டேன்?
புரியவில்லையே?
புரியவில்லையே.
யார் ஒருவர் அந்த கருத்த முகமூடியை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த நாடு என்று சொன்னாரே. இப்போது நான் கருத்த முகமூடியை கொண்டு வந்து விட்டேன். இப்போது எனக்கு மடிமுடி சூட்டுவது தானே, ஏன் மறந்தீர்கள்?
ரவிச்சந்திரா, சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்தினாய். வயதாகிவிட்டதல்லவா, மறந்து விட்டேன்.
ஆகட்டும்.
அமரர்கள், ஆனந்தபுரி நாட்டை ஆளக்கூடிய ரவிச்சந்திர மன்னன், ரவிச்சந்திர மன்னன்,
வாழ்க.
வாழ்க வாழ்க
ரவிச்சந்திர மன்னன், ரவிச்சந்திர மன்னன்.
வாழ்க. ஏம்மா உன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் நடந்து போச்சும்மா.
ஏய், உனக்கு என்ன வேலை அந்த பக்கம்?
அப்பா,
அம்மாவை மரியாதை.
ரவிச்சந்திரா,
உனக்கு ஒரு உண்மையை இப்போது சொல்லப் போகிறேன். எப்படி என்றால், இந்த கருத்த முகமூடியை நான் மட்டும் கண்டுபிடிக்கவில்லை.
என்ன உண்மை சொல்லப் போகிறாயோ?
எனக்கு உறுதுணையாக ஒருவர் இருந்தார்.
யார் அவர்?
இதோ இருக்கின்றாரே, மலைநாட்டை ஆளக்கூடிய கரிகாலன்.
வளநாட்டை ஆளக்கூடிய கரிகாலனா?
ஐயா தவறு, கரிமூஞ்சி கரிகாலன்.
கற்கோட்டை கற்கோட்டை.
கரிமூஞ்சி கரிகாலனா?
ஆகையினால் அப்பா, தவறாக நினைக்க வேண்டாம்.
கைத்துல கைத்துல இருக்குப்பா.
அரசு பதவி ஏற்றிவிட்ட பிறகு இப்படி பேசுகிறாய் என்று நீங்கள் எப்போதும் எல்லளவு என்னை தவறாக நினைக்க வேண்டாம். எப்படி என்றால், இந்த நாட்டில் படை தளபதி என்பவர் ஒருவர் இல்லை தானே?
ரவிச்சந்திரா, இல்லைதான்.
இந்த நாட்டை காக்கக்கூடிய படைத்தளபதி இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நம்ம நாட்டில் எத்தனையோ கொள்ளைக்காரர்கள் இப்படி அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
அதனால் இந்த நாட்டில் படைத்தலை இல்லாத காரணத்திற்காக எனக்கு உதவியாக இருந்த இந்த கரிகாலன் அவர்களை இப்போது நான் படைத்தளபதியாக நியமிக்கின்றேன்.
படைத்தளபதி கரிகாலன் வாழ்க, தளபதியார் வாழ்க, படை தளபதியார் வாழ்க, படை தளபதியார் வாழ்க.
நாட்டு மன்னர் சாகு.
நாலரை மணியா?
இளவரசே, ஓ சாரி, இப்போது நீங்க நாட்டுக்கு மன்னர் அல்ல
மூன்றடா. மூன்றடா குயிக்க. நோ.
உண்மைதான், மறந்து விட்டீர்கள் என்று நினைத்தேன், மன்னிக்கவும்.
பவினண்ணா.
மன்னா.
மூணே கால்.
இவர்கள் இருவரும் யாரு?
என்னுடைய தாய் தந்தையார்
ஏ மூணே கால்ரா.
உன்னுடைய தாய் தந்தர்கள்.
உண்மைதான்.
மூணே கால்.
இவர்கள் இப்போது எதுக்கு இந்த நாட்டுல
மூணே கால்.
ஏன்பா இருட்டு போவா ஒரு பக்கமா?
இருக்கட்டுமா?
ஆ, நான் அரசால போறேன், ஏதோ ஓரமா கழுவிட்டுமா சோறு போடுறேன்.
அவங்க இருந்தாங்கன்னா நம்ம இருவருக்கும் இடைஞ்சல்.
ஆ என்ன டேய், எவ்வளவு ஆட்டம் ஆடினாங்க தெரியுமா இவங்க?
விடலாமா?
இளவரசன் அப்படியே தூக்கி த உழவு தலை மேல உச்சி வச்சு ஆடிருந்தாங்க.
ரெண்டு பேரும் அடிச்சு சித்திரவதை பண்ணி சிறையில் அடி அவங்கள.
அப்படியா?
ஆமா
படைத்தளபதி என்ற பதவி கொடுத்தவுடன் அந்த பதவியின் வேலை உனக்கு வேலை செய்கிறது, அவ்வளவுதானே?
ஆமா,
படைத்தளபதி யாரு?
பாத்தியா நம்முடைய வேலைய?
ஆ அல்ல என்ன இப்போ
டேய் கோட்டன அமைதியா வாடா, என் கூடவே பாத்துக்கலாம் பின்னாடி.
ஆ சார், அதான் போ பின்னாடி போகிறேன்.
அப்பா, இப்போது என் நாட்டுக்கு யார் நான்?
ஏ சந்திரா, நீதான் இந்நாட்டு மன்னன்.
அப்புறமா உங்களுக்கு எதுக்கு இங்க வேலை?
எனக்கு ஒன்றும் வேலையே கிடையாது.
எதற்காக இந்த நாட்டில் இருக்கணும்?
நான் இந்த நாட்டு
போடா நாட்டை விட்டு
போடா நாட்டு விட்டு
போடா.
சந்திரா, நாட்டை விட்டு
நாட்டை விட்டு நடடா, நாட்டை விட்டு நடடா.
உனக்கு காலம்
பாவி பாவி,
வா வா வா.
எப்படி துண்ணு போட்டு தூண மாட்டேன் எதிர்
உனக்கு மூஞ்சும் சரியில்லை, நடிக்காதடான்னு சொன்னா உனக்கு நடிக்கவும் தெரியல.
ஒரு தந்தை என்று பாராமல் இப்படி வாட்டி வதைக்கின்றாயே, இது உனக்கு நியாயமாக தெரிகிறதா?
தூத்து மலாடி உம்மல.
உலகே வஞ்சக உலகம், அறியா
செருப்பு.
ஏய் மத்த வெறுப்பு.
உலகே வஞ்சக உலகம், அறியா உலகம், மனிதர்கள் வாழும் நாடு இது மோசம் நிறைந்த காடு, மோசம் நிறைந்த
ஏய்
எப்ப தெரியுதா?
காடு.
எப்படா தெரியுது உனக்கு? மோசம் இருந்து காடுங்க. எப்படா தெரியுதா? எப்படா தெரியுது?
சகோதர பாசம் இங்கு காண்பதற்கே வெளி வேஷம்.
நடிக்கவும் தெரியல, நடிக்காதடான்னு சொன்னா இருக்கவும் தெரியல. நட்றானா ஒன்பது பேர் நடக்கிற என்னடா உங்க அத
காணும் சகோதர பாசம் இங்கு காண்பதற்கே வெளி வேஷம். நாட்டினில் நடப்பது நாசம், நாட்டினில் நடப்பது நாசம், நான் செல்லுகின்றேன் வனவாசம்.
அங்க பாரு அவரு.
யாரா வாங்கினது போட்ட? யாரா வாங்கினது? யாரா?
பாவி
ராஜா கைக்கு போட்டதால் இப்போது ராஜாவை அடித்து துன்புறுத்துகிறார் மன்னர்.
இளவரசா
யாரா
ரவிச்சந்திரா, நான் சொல்வதை கேள்.
வாடா, தெரியுது. நீ சொல்லு வார்த்தை எனக்கு புரிகிறது. எயில் அரசன் என்பதால் இளையவன் என்று புரிக்கும். எப்படி என்றால் எயில் அழகு நிறைந்தவன். அப்படி இருக்கும்போது அப்ப பட்டவனை முட்டாளாக்கி வச்சிருந்தியா? எப்படாதியா எப்படாத?
இந்நாட்டு மன்னனாகி விட்டதா எப்படி மாட்டி வதைக்கலாமா? நாட்டை விட்டு நடடா என்று கூறுகிறாயே, நன்றி கெட்டவனே, நான் சொல்வதை கேள்.
அடைக்கலாமா? இப்படி வாட்டி வதைக்கலாமா? எட்டி உதைக்கலாம்.
நாட்டை விட்டு நான் வெளியே செல்ல வேண்டுமா?
போடா. டேய் நாட்டை விட்டு உன்னை போக சொன்னேன் நானு.
ஜாலி ஜாலி உலகம் பிறந்தது.
போக சொன்னடா உன்னை. ஏன்டா பாத்துக்கிறா? ஏன்டா பாத்துக்கிற நீ?
உன் மாலை ஆ
ஏய் வா வாடாங்க. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது எங்கடா கத்து மக்க முடியாது? எங்கடா கத்த?
அதாவது நமக்கு தான் இப்போது நாடு நகரம் எல்லாம். நீ பக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்காக ஒரு எடுத்துக்காட்டாக என் தலையிலே மகுமுடி சுத்தி இருப்பேன்.
தனுஷ் சாஸ்திரம்
இருந்தாலும் உன் தந்தை அயோக்கிய மன்னன்.
ஏய், காவல்காரனாக இருந்தாலும் சமதர்மம் கொண்டவன் நான்.
ஆ ஆமா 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 அயோக்கிய பையன் எனக்கு
என்ன உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரும் என்று. ஏய், சொல்வது
அக்கால போயா அப்படின்னா
ஏய், இந்த ரவிச்சந்தர் மன்னராக பொறுப்பேற்ற பிறகு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்ற பேதமே கிடையாது.
ஏ எல்லாம் சமமே.
சமமா இருக்கணும்.
ஆமா ஆமா கரெக்ட்.
எதுக்கு மாதார
டேய் புண்ணு பாராம
ரவிச்சந்திரா, என்னை தேடி நாடி வருவாய்.
யாரா யாரா யாரா?
இப்பொழுது பார்த்துக் கொள்கிறேன்.
ஏய், இவளை யார் இட்டு போட்டா?
சிறையில் அடைத்து விட்டேன் என்று.
இவளை யார் இட்டு போட்டா? யாராவா?
டேய் டேய் இரு இரு.
போடி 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 வா. ஏய் ஏய், இப்ப யார் இது?
ஆ ஆ ஆ
நானு யாரா எனக்கு இப்போ?
இந்நாட்டுக்கே மன்னர் நீங்கள் தான்.
விட்றாத மாலை ஏறுறா.
இப்படித்தான் இருக்க வேண்டும் அம்பல.
டேய் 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 அம்பேல் ஏறாமா, நீ ஏறாத, மாலை ஏறா போடுறா.
யார் மேல போறதா?
டேய்
நாட்டு மன்னர் வாழ்க, நாட்டு மன்னர் வாழ்க, நாட்டு மன்னர் வாழ்க, நாட்டு மன்னர் வாழ்க, வாழ்க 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 வாழ்க.
வாழ வாழ. டேய், யாரு மன்னரா?
நீதான்
ஏ போன் கூட டி
மணிமுடி என்ன இருக்குதா?
ஏன் தள்ளு எடுப்பா?
ஏ கேமரா மேன சுமனே
ஆ
டேய் மச்சான், ஓய் சகல் பாடிவுங்க.
ஆமா டேய் மச்சான் போய் சகல்படி என்ன
சுமனா போன் பண்ணி விடுறா.
அது எங்களுக்குள்ள ரகசியம் அது.
இரு, அவனா நான் கேட்கணும்.
ஆ
டேய் இங்க வாடா டேய் இங்க வாங்க.
ஆ
மச்சான் ஓய் சகலப்படின்னா என்ன?
என்ன மாமா?
சொல்லு மச்சான் விளக்கத்தை. டேய் டேய், நான்
மச்சான் வாய் சாகல பாடினா.
ஆ
மச்சான்னு கொட்டா நீ மாமா, நான் மாமாவோட மச்சான், நான் சகல் உடனே அண்ணன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஆமா மச்சான் அண்ணன் அதான் விளக்கம்,
டேய் மச்சான் ஓய் சகலப்படின்னா விளக்கம் சொல்றான்னு.
அதான்டா விளக்கம்.
அதான் விளக்கம். ஐயா சொன்னார். அதான்
டேய் வா,
விளக்கத்தை சொல்றான்னு.
டேய் இதான் விளக்கம், வா கம்னரு.
ஐயா சொன்னார், அதான்டா விளக்கம். போடா.
ஆ டேய், இப்போ நான் எப்படி இருக்கிறேன் சொல்றா.
ஆ இன்னைக்கு எப்படி தெரியுமா?
அடாது வீராதி வீரன் சூத்து வட்டி நான் சொல்றேன்.
அந்த புது டேய் புது பில்டிங் கட்ட அந்த வாமுனி செம்முனி மாதிரி ஒன்று கட்டிப்பாங்களே,
ஆமா,
யாரா?
அந்த மாதிரி தாங்கிற மாதிரி.
வாலாஜா வாமுனி ஹைதராபாத் செம்முனி அது.
ஆமா ஆமா.
டேய்,
ஓ
ஓ
எதற்காக தெரியுமா இப்படி இருக்கிற கோலத்தோடு உங்களுக்கு காட்சி அளித்தேன்? எப்படி தெரிகிறேன் என்று?
எப்படி?
எப்படி?
இப்போது நாட்டுக்கு அரசாக விட்டேன், இந்த
ஏய்
ஆமா
அரசனாக விட்டேன் என்று என்
ஏய்
ஆ
காதலி புவனேஸ்வரி இருக்கிறாள்.
ஆ
அவர்களுக்கு இந்த காட்சி அளித்தால் நான் பரவசப்படுவாள்,
ஆ
ஆமா புறப்படு.
சந்தோஷப்படுவாள். புறப்படு புவனேஸ்வரி பார்க்கலாம்.
போடா போடா.
போடா.